அரியலூர் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு இரத்த தான முகாம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் மதிமுக சார்பில் மாபெரும் இரத்த தான முகாம் மாவட்ட தலைமை மருத்துவமனை இரத்த வங்கி வளாகத்தில் நடைபெற்றது. அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் கு. சின்னப்பா நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். முகாமிற்கு மாவட்ட செயலாளர் க. ராமநாதன் தலைமை வகித்தார். மாவட்ட மதிமுக இளைஞரணி துணை செயலாளர் சி. செப்பெருமாள் மற்றும் 30க்கும் மேற்பட்ட மாவட்ட, ஒன்றிய, நகர மதிமுக நிர்வாகிகள் முகாமில் பங்கேற்றனர். இதில் இரத்த தானம் வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து குருதி கொடை அளித்தவர்களை பாராட்டி அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினார். பின்னர் மாவட்ட மதிமுக சார்பில் மருத்துவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டனர். இந்த நிகழ்வில் தலைமை செயற்குழு உறுப்பினர் தங்கவேல், மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் சசிகுமார், மாநில பொதுக்குழு உறுப்பினர் வி.எஸ். கொளஞ்சி, ஒன்றிய செயலாளர்கள் கா.பி. சங்கர், கவிஞர் எழிலரசன், பழனிசாமி அண்ணாதுரை, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் உ. கார்த்திகேயன், சுந்தர், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் ரா. பார்த்தசாரதி, அரியலூர் நகர துணை செயலாளர் குமார், மாவட்ட பிரதிநிதி அறவழி இரத்த வங்கி தலைமை மருத்துவர் மரு. சந்திரசேகர், செவிலியர்கள் தவமணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். Dina Madai செய்திகளுக்காக அரியலூர் மாவட்டம் செய்தியாளர் பாபு.
போல் சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.